mayiladuthurai சட்டமன்ற மதிப்பீட்டு குழுவின்ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து 250 கோடி ரூபாயில் பல்வேறு திட்டங்களை மாவட்டத்தில் செயல்படுத்தி தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக அக்குழுவின் தலைவர் அன்பழகன் பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டத்தில் தரங்கம்பாடி, சீர்காழி, மயிலாடுதுறை ஆகிய வட்டங்களில் 12 இடங்களில் சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழுவினர் இன்று ஆய்வு செய்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு துறையை சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். மதிப்பீட்டுக் குழுவின் தலைவர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். பின்னர் மதிப்பீட்டுக் குழுவின் தலைவர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய உத்தரவின்படி சட்டமன்ற மதிப்பீட்டுக்குழு ஆய்வு பயணம் இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் காலையிலிருந்து ஒரு 12 இடங்களை பார்வையிட்டு ஆய்வு பயண கூட்டத்தின் மூலமாக பல்வேறு கருத்துக்களை ஆராயப்பட்டு இன்னும் பல்வேறு கோரிக்கைகள் மூலமாக இந்த மாவட்டத்திற்கு தேவையானதை அனைத்து துறை அதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்ட ஆட்சியருடைய சுறுசுறுப்பாக காலையிலிருந்து பணியாற்றி எங்களோடு வருகை தந்து பல்வேறு இடங்களில் அவருடைய ஆய்வுப்பணியும் அவருடைய எண்ணங்களையும் அங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். அது விரைவாக நம்முடைய மாண்பிற்கினிய முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்று கூறிக்கொண்டு, முதல் முதலாக மயிலாடுதுறை மாவட்டம் தோன்றியதுக்கு பிறகு மாவட்ட அலுவலகத்தை நேற்றைக்கு முன்தினம்தான் மாண்பிற்கினிய முதலமைச்சர் திறந்து வைத்தார். திறந்து வைத்ததுக்கு பிறகு முதல் முதலாக இந்த கூட்டம் கூட்டுவதற்கான வாய்ப்பை இன்றைக்கு நாங்கள் எடுத்திருக்கிறோம். உண்மையில் அதில் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்று சொல்லிக்கொண்டு இந்த மதிப்பீட்டுக்குழு மூலமாக இந்த திருமுல்லைவாசல் மீன் இறங்குதளத்தில் கடல் அரிப்பு தடுப்பு சுவர், கரை பாதுகாப்பு சுவர், முகத்துவாரம் சுவர் இதை ஆழப்படுத்தல் பணி 50 கோடி ரூபாய் மதிப்பீடு கேட்டிருக்கிறார்கள். சத்திரப்பாடி மீன் இறங்கு குளத்தில் 32 கோடி மதிப்பீட்டில் கரை பாதுகாப்பு சுவரை மேம்படுத்தல் கேட்டிருக்காங்க. மாடாம்பேடு மீன் இறங்குதளத்தில் 28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கரை பாதுகாப்பு சுவர் கட்டுதல் கேட்டிருக்காங்க. புதுக்குப்பம் மீன் இறங்குதளத்தை 25 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்துதல், சின்னவேடு மீன் இறங்குதளத்தை 24 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்துதல், முகத்துவாரத்தை ஆழப்படுத்துதல், தரங்கம்பாடி மீன்பிடி துறைமுகத்தில் 10 கோடி ரூபாய்க்கு உட்கட்டமைப்புகளை மேற்கொள்ளுதல், 10 கோடி மதிப்பீட்டில் புதுப்பேட்டையில் மீன் இறங்குதளம் அமைக்கிறது. அதோடு இல்லாமல் சீர்காழி வட்டத்தில் பெருந்தோட்ட குளத்தில் 30 கோடி மதிப்பீட்டில் படகு இல்லம் மற்றும் பூங்கா அமைத்தல், 10 கோடி மதிப்பீட்டில் தாளம்பேட்டையில் மீன் இறங்குதளம் அமைத்தல், 10 கோடியில் மதிப்பீட்டில் பெருமாள்பேட்டையில் மீன் இறங்குதளம் அமைத்தல், இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 250 கோடி ரூபாய் மதிப்பீடில் இன்றைக்கு இந்த புதிய மாவட்டத்தில் எங்களுக்கு கோரிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். இதை மாண்பிற்கினிய முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று அந்தந்த துறை அமைச்சர்களுக்கு இந்த குழு மூலமாக பரிந்துரைக்கப்பட்டு விரைவாக இந்த பணிகள் இந்த பகுதிக்கு வருவதற்கான வாய்ப்பை இந்த குழு பரிந்துரைக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறோம். இன்னும் நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா காலையிலேருந்து பார்த்ததுக்கு அப்புறம் ஏதாவது சொல்லுங்கள்.
இப்போ இது எல்லாமே மேக்ஸிமம் 250 கோடி ரூபாயில அந்த பெருந்தோட்டம் ஏரி மாத்திரம் தான் உள்ளே இருக்குது. மற்ற எல்லாமே ஃபிஷர்மேன் ஏரியா தான் இருக்குது. வேறு உள்ளே இருக்க, அதாவது தடுப்புச்சுவர் அமைக்கிறது, இந்த இது முகாமை தவிர்க்கிறது.
எங்கள்கிட்ட கேட்ட வரைக்கும் கொடுத்துருக்குறோம். இனி போக போக அந்த சட்டமன்ற உறுப்பினரை கேட்குறது அவங்க கொடுக்குற பொழுது, இப்போ எங்கள் குழு வந்ததுக்கு அப்புறம் கேட்டிருக்கிறத கொடுத்துருக்குறோம். இனி வருங்காலத்தில் வருகிற பொழுது அந்தந்த சட்டமன்ற உறுப்பினருடைய கவனத்திற்கு கொண்டு வரும் பொழுது அது அரசு கவனத்துக்கு கொண்டு வரும்.
நீங்கள் பார்த்த வரையிலும் ஒர்க்லாம் ப்ராசஸ் எப்படி?
உண்மையிலேயே கட்டடப் பணியெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா விரைவாக இருக்குது. நான் பாராட்டி இருக்கிறேன் நம்ம பொதுப்பணி இன்ஜினியர்லாம். ஒன்று ரெண்டு குறைகள் இருக்கும், அதை திருத்திக்கிறேன் இருக்கிறாங்க, திருத்த சொல்லியிருக்கிறோம்.
மயிலாடுதுறை ரிங் ரோடுல வந்து மல்லியம் டு வந்து இந்த லட்சியபுரம் வரைக்கும் உள்ள சாலை விடுபட்டுறதா
நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கேட்டிருக்கிறார். இந்த மாதிரி சுற்றுச்சுவர் இது மாற்றுப்பாதை இருந்தால்தான் நகரத்தினுடைய வந்து போக்குவரத்து குறையும் சொல்லியிருக்கிறாரு. விரைவாக இந்த குழு வந்து பரிந்துரைக்கும்.
இப்போ லேண்ட் அக்விசேஷன் இன்னும் பல இடத்துல நடக்கலை அப்படிங்கிறாங்க.
எந்த இடத்துக்கு?
இந்த ரிங் ரோடு.
ரிங் ரோடு
இல்லை, இன்னும் பிரிலிமினரி ஆரம்பிக்கல, இனிமேல் தான் அது செய்யப்படும்.
25% முடிவடைஞ்சிருக்கு, இன்னும் பாக்கி இருக்குது.
25% முடிஞ்சிருக்கு தான், இன்னும் பாக்கி முடிஞ்சதுக்கு பிறகு அது தொடர் பணிகளை
பாதாள சாக்கடைக்கு
பாதாள சாக்கடை திட்டம்
அடுத்த பணிக்கு தான்
இன்னும் இதுவரையிலும் இன்னும் பல பல மாவட்டங்களில் கிடைக்கல. இனிமேல் தான் அது வரும், வருவதற்கான வாய்ப்பு உண்டு. எல்லா மாவட்டத்தையும் எடுக்க போகிறாங்க.
இப்போ கான்ட்ராக்ட் ஒர்க்லேயே ஃபண்டு வந்து ரிலீஸ் ஆகுறது கொஞ்சம் தாமதமாக.
அதை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்க, அது ஒப்பந்தக்காரர் தான் கவலைப்படணும்.
அவங்க கவலைப்படுறாங்க, எங்கள் மூலமாக தானே ரிப்போர்ட்.
கரெக்ட், கவலைப்படாதீங்க. நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்க, இதையும் இந்த பரிந்துரை இந்த குழுவின் மூலமாக பரிந்துரை
அந்த மாதிரி பெரிய பிரச்சனை இல்லையே.
விடுங்க. அது ஏன் அவங்களாம் திருப்பி பேசிட்டு கூடாது? அவங்க நம்ம ஒன்று பேசுனா அப்புறம் அவங்க ஒன்று போடுவாங்க.
பாதாள சாக்கடை நீங்க கொண்டு வரதை பத்தி பேசுங்க.
எதுங்க?
பாதாள சாக்கடை கொண்டு வரதை பத்தி.
பாதாள சாக்கடை கொண்டு வருவதற்கு
ஏன்னா இந்த ஊரில் இருக்குன்னு ப்ராப்ளம் இருக்கிறனால அதுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு
பாதாள சாக்கடை ஏற்கனவே இருக்கிறத அதிகப்படுத்துறதுக்கு தான் இப்போ நம்ம
அதை வந்து மேம்படுத்துறதுக்கு தகவல் ஒதுக்கியிருக்காங்க.
அதாவது நான் சொல்கிறேன், கலெக்டர் சொல்கிறாங்க, இருங்க யாராவது சொல்லுங்கள். பாதாள சாக்கடைக்கு ஒப்பந்த புள்ளி கோரிட்டாங்க 52 கோடி ரூபாய்க்கு. விரைவாக யார் எடுக்கிறாங்கன்னு எடுத்துகிட்டு விரைவாக வேலை ஆரம்பிக்கும்.